Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது சமீபத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு போயிருந்தோம். அப்போ ஒரு 4-5 ஜோடிகள் தனித்தனியாக உட்காந்துருக்காங்க. கல்யாணம் ஆனவங்களா அல்லது ஆக போகிறவங்களா இல்லை காதலர்களா அப்படிங்கிறது தெரியாது. என்ன செஞ்சாங்கன்னா, ஒரே அரட்டை, சிரிப்பு, கும்மாளம், அப்புறமா சின்ன சின்ன சீண்டல்கள் இவ்வளவோ நடந்துக்கிட்டு இருந்தது. நாங்கள் பெரியவங்கெல்லாம் சேர்ந்தோம், இது சரிப்பட்டு வராது, கோவிலோட தர்மத்தை இந்த ஜோடிகள் குலைச்சிக்கிட்டு இருக்காங்க, நம்ம இப்படி விட்டோம்னா ஜாஸ்தி ஆகிடும், அப்புறம் அதனால் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 5-6 பேர் சேர்ந்து வயசானவங்க ஒரு முடிவு எடுத்தோம். அது மாதிரி என்ன செஞ்சோம், நேராக அந்த கும்பலுக்கு முன்னாடி போனோம். போயிட்டு, இந்த பாருங்கள், இது கோவில், புனிதமான இடம், இந்த இடத்துல உங்களுடைய காதல் சில்மிஷன் எல்லாம் அங்கே காட்டக்கூடாது, இது கூட தெரியாதா உங்களுக்கு? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? இதான் நீங்கள் படித்த லட்சணமா? இனிமேல் இது போல் நடந்ததுன்னு வைங்க, போலீஸை கூப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் ஓம் முருகா ஓம் முருகா அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அப்புறம் பக்தி பாடல்கள் எல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இளம் தம்பதிகளுக்கு அல்லது இளம் காதலர்களுக்கு ரொம்ப சேமாக போச்சு. ஆனால் ரொம்ப தலையை குனிஞ்சிக்கிட்டு ஆர்வம் இல்லாமல் கோயிலுக்குள்ளே கூட அவங்க போகலை, நேரம் எடுத்தாலும் ஓட்டம்னு ஓடியே போயிட்டாங்க. அதனால் நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்க்கணும். அதை விட்டு போட்டு இது போல் தேவையில்லாத விஷயங்களை ஒரு புனிதமான இடத்துல போய் சிரிக்கிறது, கும்மாளம் அடிக்கிறது, பாட்டு பாடுறது, ஒத்து வராத விஷயங்களை செய்கிறதெல்லாம் நிச்சயமாக ஏற்றுக்கிடக்கூடிய விஷயம் இல்லை. இதை இப்போ உள்ள ஜென்ரேஷன் புரிஞ்சுக்கிறது நல்லது. அவங்க அப்பா அம்மா சொல்லித்தரணும், இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்கன்னு. அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்க வீட்டில் இருக்காங்க, இதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வரேன்ட்டு அல்லது எங்கே போகிறோன்னு சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி ஜோடி சேர்ந்து இப்படி கோவில் மாதிரி இடங்கள்ல, புனிதமான இடங்கள்ல உக்காந்துக்கிட்டு தேவையில்லாத வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் நீங்களும் வெக்கப்படாதீங்க. இது போல் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா நாலு பேர் ஒன்று சேர்ந்து அல்லது தனியாக கூட, ஏன் ஐயா உங்களுக்கெல்லாம் அறிவில்லை, இப்படி பண்ணுறீங்களே, கோவிலில் வந்து இப்படி செய்யலாமா அல்லது பப்ளிக்கில் வந்து இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஒரு அதட்டு போட்டிங்கன்னா தான் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து குறையும். அதனால் தயவுசெய்து அதை நம்ம இதுபோல் விஷயங்களை வளர விடாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து இந்தியாவில் பாரம்பரியமே தனியான பாரம்பரியம். அதுவும் தமிழ்நாடு கேட்கவே வேண்டாம், அவ்வளோ ஒழுக்கமான இடம். அதில் போய் இப்போது உள்ள ஜென்ரேஷன் இப்படி தேவையில்லாத வேலைகள் பண்ணுறாங்கங்கிறத நினைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இதுபோல் செய்கிறவங்க நம்ம நிறுத்திக்கிறது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.